இங்கிலாந்தில் அமெரிக்க போர் விமானங்கள் ஈரானை குறிவைக்கும் ட்ரம்ப். இஸ்ரேல் ஈரான் யுத்தம் மிகவும் மூர்க்கமாக நடைபெறுகிறது. ஈரானை எதிர்க்கும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு துணை போகிறது. ஈரான் இஸ்ரேல் வான்வெளிகள் மூடப்பட்டுள்ளன. இதனால் உலக நாடுகள் பாதிப்படைந்துள்ளன. அமெரிக்காவும் இதனால் மிகுந்த பாதிப்படைந்துள்ளது. மத்திய கிழக்கில் சுமார் 19 இடங்களில் அமெரிக்க படைத்தளங்கள் உள்ளன. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா உதவி செய்தால் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க படைத்தளங்கள் அழிக்கப்படும் என ஈரான் எச்சரித்துள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியம், Jordan, Saudi Arabia, Bahrain, Cyprus ஆகிய நாடுகளில் சுமார் 50,000 அமெரிக்க படைகள் நிலை கொண்டுள்ளன. அங்கு பாதுகாப்புக்கு தேவையான சகல ஆயுதங்களும் உள்ளன. செங்கடலை பாதுகாப்பதற்காக அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பல்கள் அப்பிராந்தியத்தில் உள்ளன. ஈரானின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய உடனேயே மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க படைத்தளங்கள் உசார்படுத்தப்பட்டன. ஈரானின் மீது இஸ்ரேல் திடீரென தாக்கியது. தனக்கு தெரியாது என அமெரிக்கா கூறுவதை ஏற்றுக்கொள்ள உலகம் தயாராக இல்லை. அமெரிக்காவின் ஆசீர்வாதத்துடன் தான் இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்தது என்பது ரகசியமானது அல்ல. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு முன்பாக மத்திய கிழக்கில் உள்ள படைகளுக்கு தேவையானவற்றை அமெரிக்கா அனுப்பியிருக்கும். இஸ்ரேலின் தாக்குதல்களினால் காசாவில் ஹமாஸ் பலவீனமாகியுள்ளது. லெபனானின் கிஸ்புல்லாவின் ஆயுத களஞ்சியங்கள் அழிக்கப்பட்டன. சிரியாவில் பஷர் அல் அசாத் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். சிரியா இப்போது ஈரானின் நட்பு வட்டாரத்தில் இல்லை. ஏமனில் இருந்து இயங்கும் ஹூதிகளின் தாக்குதலால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. ஈரானுக்கு உதவக்கூடியவர்கள் மிக பலவீனமடைந்துள்ளனர். இவர்கள் இஸ்ரேலுக்கு எதிரானவர்கள். இந்த நிலையில் தான் இஸ்ரேலின் பார்வை ஈரானின் மீது விழுந்துள்ளது. மத்திய கிழக்கில் உள்ள தனது ராணுவத்தை பாதுகாக்க இங்கிலாந்தின் உதவியை அமெரிக்கா நாடியுள்ளது. அமெரிக்க விமானங்கள் இங்கிலாந்து வழியாக மத்திய கிழக்குக்கு செல்கின்றன. விமான கண்காணிப்பு தரவுகள் இதனை உறுதி செய்துள்ளன. கடந்த 4 நாட்களில் சுமார் 52 அமெரிக்க ராணுவ விமானங்கள் கிழக்கு மத்திய தரை கடலுக்கு மேலாக மத்திய கிழக்கை நோக்கி சென்றதை விமான கண்காணிப்பு தரவுகள் தெரிவிக்கின்றன. கிரேக்க தீவான கிரீட்டில் உள்ள சானியா விமான நிலையத்தினூடாக சென்ற விமானங்களும் இதில் அடக்கம். கடந்த காலத்துடன் ஒப்பிடுகையில் சுமார் 8% விமானங்கள் சென்றுள்ளன. அமெரிக்காவில் இருந்து மத்திய கிழக்குக்கு சென்ற 52 விமானங்களில் 32 விமானங்கள் சரக்கு அல்லது இராணுவத்தினரை ஏற்றிச் செல்வதற்கு பயன்படுத்தப்படுபவை. எத்தனை விமானங்களில் இராணுவத்தினர் சென்றனர், எத்தனை விமானங்களில் சரக்குகள் ஏற்றிச் செல்லப்பட்டன என்பது தெளிவாக தெரியவில்லை. சரக்கு விமானங்களில் ராணுவ உபகரணங்களும் கொண்டு செல்லப்பட்டிருக்கலாம். நடுவானில் எரிபொருளை நிரப்பும் விமானங்களும் உளவு விமானங்களும் அமெரிக்காவில் இருந்து மத்திய கிழக்குக்கு சென்றுள்ளன. இவற்றில் F-22, 12, F-35 போர் விமானங்களும் பறந்தன. ஈரானுக்கு எதிரான போரில் அமெரிக்கா இன்னமும் இறங்கவில்லை. ஆனால் மத்திய கிழக்கில் தனது படைபலத்தை அதிகரிக்கிறது. ஜூன் 16ஆம் திகதி முதல் 19ஆம் திகதி வரை 63 அமெரிக்க ராணுவ விமானங்கள் இங்கிலாந்தில் உள்ள 3 முக்கிய விமான தளங்களில் தரையிறங்கின. அமெரிக்காவின் 2 C-17A Globemaster 3 போக்குவரத்து விமானங்களும் ஒரு C-130 Hercules ராணுவ சரக்கு விமானமும் கிளாஸ்கோ விமான நிலையத்தில் இறங்குவதை ஊடகம் ஒன்று படம் பிடித்து பகிரங்கப்படுத்தியது. இங்கிலாந்து மட்டுமல்லாது ஜெர்மனி, ஜோர்தான் ஆகிய நாடுகளும் அமெரிக்காவின் விமான போக்குவரத்து பாதையாக இருக்கின்றன. இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தினால் மட்டுமே பேச்சுவார்த்தை நடைபெறும் என ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி கூறியுள்ளார். ஈரான் இஸ்ரேல் போரை முடிவுக்கு கொண்டுவர ஐரோப்பிய வெளியுறவு அமைச்சர்கள் ஜெனீவாவில் அப்பாஸ் அரக்சியை சந்தித்தனர். பேச்சுவார்த்தையின் முடிவில் கருத்து தெரிவித்த அரக்சி, பேச்சுவார்த்தை தொடங்குவதற்காக எந்த அறிகுறியும் இல்லை என திட்டவட்டமாக தெரிவித்தார். ஆக்கிரமிப்பாளரான இஸ்ரேலுக்கு குற்றங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய கடமை உள்ளது. இஸ்ரேலும் ஈரானும் தனது தாக்குதலில் வெற்றியை கொண்டாடுகின்றன. யுத்தத்துக்கு பயந்து ஓடும் தமது நாட்டு மக்களை பற்றி இரண்டு நாடுகளும் கவலைப்படவில்லை. இந்த போருக்கு எதிரானவர்கள் இஸ்ரேலிலும் ஈராக்கிலும் உள்ளனர். தலைவர்கள் பாதுகாப்பான இடங்களில் அமர்ந்து கொண்டு போரை தூண்டுகின்றனர்.